தெரியும். மத்திய சென்னையில் அண்ணா நகர் இருக்குது, எழும்பூர் இருக்குது, ஆயிரம் விளக்கு இருக்குது, சேத்துப்பட்டு, துறைமுகம்,
ஐசிஎஃப்.
இந்த ஆறு தொகுதிகள், இந்த ஆறு தொகுதிகளில் என்ன பண்ணணுன்றதையும் தெளிவாக வந்து மாவட்ட தலைவர்கிட்ட சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்னா, உங்களுடைய கனவுகள், எதிர்காலம் இந்த அரசியலை நோக்கி போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, தவறு கிடையாது. கொஞ்சம் கவனிப்பா, உங்களுடைய கனவு தவறு கிடையாது. ஏன்னா அரசு துறையில் நீங்கள் ஒரு அதிகாரத்தில் வரும்போது தான் உங்களால் மக்களுக்கு செய்ய முடியும். அமைப்போடையே இருந்துட்டு நம்ம போகணும்னு நான் சொல்லலை. ஆனால் அதிகாரத்துக்கு வரணும்னா நம்மளுடைய உழைப்பு அங்கே இருக்கணும், நம்மளுடைய சக்தி அங்கே காட்டணும், நம்முடைய பலத்தை நிரூபிக்கணும். நம்ம போய் இன்னொருத்தனை பார்த்து ஐயா ஐயான்னு கேட்குறத விட நம்மக்கிட்ட வந்து ஐயா ஐயா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம மாறணும். ஒரு மாவட்டத்துக்கு அதிகபட்சமாக நான் சொல்கிறதே என்னன்னா மூணாயிரம் பேர். நல்லா புரிஞ்சுங்க. இது முடியுமா? இந்த கேள்வியெல்லாம் இருபத்தாறில் கேட்கவே கூடாது. முடியும்னு நம்புறவங்க மட்டும்தான் இதில் இருக்கணும். முடியும். ஒரு ஒரு தொகுதியிலையும் நீங்கள் ஆளை போய் வா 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 கோதண்டன் சார் நீங்கள் போய் ஒரு ஐம்பது பேர் எட்டுவாங்க, யுவராஜ் நீங்கள் ஒரு ஐம்பது, சுதன் நீங்கள் ஒரு ஐம்பது, இதெல்லாம் நான் சொல்ல போகிறதில்ல. உங்கள் பகுதிகளில் நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் நம்ம இவர் இருக்கார், ஆக்டர் இருக்கார் கோபி, அவர்கிட்ட நான் சொல்ல போகிறது எழும்பூர் தொகுதினா நீங்கள் மாற்றிக்கணும், தொகுதிக்கு தலைவராக்குங்க. நீங்கள் பண்ண வேண்டியது அதுதான். மாவட்டத்தில் பொறுப்புலாம் கொடுத்து செயலாளர் அது இதெல்லாம் ஆக்கிட்டு இருக்காதீங்க. தொகுதியில் ஒரு தலைவராக மாற்றுங்க. அவர் செய்ய வேண்டியது ஐம்பது பேர் எட்டு வரணும், நூறு பேர் எட்டு வரணும்னு சொல்லாதீங்க. ஒரு ஸ்கூலை பிடிங்க, ஏதாவது ஒரு கம்யூனிட்டி ஆளை பிடிங்க, ஒரு குறைஞ்ச செலவில் ஒரு அஞ்சாயிரம் ஹேபிட்ஸை கொடுங்க அந்த பகுதியில். நம்ம என்ன பிரச்சனையை வந்து மக்களுக்கு கொண்டு போக போகிறோம், என்ன செய்ய போகிறோம்னு சொல்லுங்கள். ஒரு இரநூறு பேர் உட்காந்துரும், நம்ம நிர்வாகிகள் ஐம்பது பேர் உட்காந்துருவோம். இரநூறு பேர் உட்காந்தாங்கன்னா ஐம்பது பேர் உறுப்பினர் ஆகிடும். ஏன் அப்படின்னா நம்ம கொடுக்குற சப்ஜெக்ட் அந்த மாதிரி. சட்டங்களை அவங்க மண்டையில் ஏற்றுறோம், தைரியத்தை அவன் நெஞ்சில் ஏற்றுறோம், துணிச்சலை மக்கள்கிட்ட விடுறோம். இதை செஞ்சால் எழும்பூர் தொகுதி மிகப்பெரிய ஒரு வலிமையான தொகுதியாக மாறும். இது செய்யறதுக்கு ஒவ்வொரு தொகுதியிலையுமே நம்ம பண்ணணும். அங்கே ஆட்கள்லாம் தேவையில்லை. ரெண்டாயிரம் பேரை கூப்பிடுவா, ஐநூறு பேர், அது ஒரு தொகுதிக்கு ஐம்பது பேர்னா ஆறு தொகுதிக்கு எவ்வளோ ஆச்சு? முந்நூறு பேர் ஆகுதா இல்லைங்களா? நீங்கள் எந்த தொகுதியில் இருக்கீங்க?
நீங்கள் வில்லிவாக்கத்தில் நீங்கள் ஒரு மீட்டிங் போடுங்க. குறைஞ்சபட்ச செலவு ஒரு ஆறாயிரம் ரூபாய். எல்லாருக்குமே அவ்வளோதான், அதுக்கு மேலே தாண்டாது. ஒரு ஹேண்ட் பிட்டு போடுறோம், ஒரு இடத்த எடுக்கிறோம், நம்ம ப்ராஜெக்ட் எடுத்துன்னு போகிறோம், மக்கள்கிட்ட போட்டு காட்டுறோம். பிடிச்சிருக்கிறவங்க வர போகிறாங்க. அவங்க தான் கள போராளி, மக்கள் போராளி, மக்களை நெருங்குறவங்க அவங்க தான். அவர்கள் தான் உருவாக்க போகிறாங்க. ஸோ ஐம்பது பேர் உங்கள் பக்கத்தில் வர்றதுக்கு ஈஸி வழி இது இல்லையா? நீங்கள் போய் ஐம்பது பேரை தேடுங்க, நான் இனிமேல் சொல்ல போகிறது இல்லை. உங்கள் யாரையுமே போய் ஐம்பது பேரை பிடிச்சிட்டு வாங்கன்னு சொல்ல போகிறது இல்லை. இது வந்து எம்எல்எம் ஸ்கீம் கிடையாது, மல்டி லெவல் மார்க்கெட்டிங். நீ அஞ்சு, நீ அஞ்சு, நீ அஞ்சு, நீ அஞ்சு, நிலைக்காது. எதுக்காக நிலைக்கும்? எனக்கு எதுவுமே தெரியாது. நான் கட்சிக்கார மாதிரி வாழ்க ஒழிகன்னு கத்தின்னு இருந்தால் என்ன பிரயோஜனம்? நான் அதிமுகவில் சேர்ந்தால் சொல்லுவார் ஸ்டாலின் ஒழிக சொல்லு, ஸ்டாலின் ஒழிக. எடப்பாடி கிட்ட இருந்தால் என்ன சொல்லுவார்? எடப்பாடி ஒழிக. இப்படியே நம்ம பேசியிருந்தால் நம்ம எப்போ வாழ? நம்ம வாழறதுக்கு ஒரு ஸ்லோகன் வேணும்ல, அதுதான் ஆர்கே. அப்போ நம்மளுடைய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி அதை தான் சொல்ல போகிறோம். இந்த பேருக்கு பொறுப்பாளரெல்லாம் இருக்காது. இந்த பேருக்கு பொறுப்பாளர் நான் வந்தேங்க, வர போன வருஷம் வந்தேன், இந்த வருஷம் பார்த்தேன், எனக்கு ஒரு சால்வை போட்டேன், எனக்கு ஞாபகத்தில் இருக்குது, தேவையில்லை. உங்கள் பகுதியில் நீங்கள் தெரியணுன்றதுக்காக நாங்கள் கஷ்டப்படுறோம், நீங்கள் வர்றதுக்காக கஷ்டப்படுறோம். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்துட்டு மாவட்ட தலைவருக்கு வணக்கம், மாநில தலைவருக்கு வணக்கம், உங்கள் வேலையை நீங்கள் பார்ப்பீங்க, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு இருப்போம். பிரயோஜனப்படுமா? இனி அதெல்லாம் வேலை தேவையே இல்லை. யாரெல்லாம் உழைக்க மறுக்கிறீர்களோ கவலையே பட மாட்டோம், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். யாரெல்லாம் உழைக்க மறுக்கிறீங்களோ கவலையே பட மாட்டோம், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், எங்கள் வேலையை நாங்கள் உருவாக்குறதுக்கு எங்களுக்கு தெரியும் எப்படி உருவாக்கணும்னு. நாற்பது வருட அனுபவம் எனக்கு இருக்குது. மக்களை சந்திக்கிற விஷயங்களாக இருந்தாலும் சரி, மக்களை எப்படி போய் பார்க்கணுன்றதும் சரி, புதிய நிர்வாகிகளை எப்படி உருவாக்கணுன்றதும் சரி, எல்லாமே எங்களுக்கு தெரியும். அப்போ உழைக்க மறுக்கிறவர்களை வச்சுக்கிட்டு ஷோகாஸ் ஒரு இந்த ஷோகேஸ் பொம்மையில் இருக்கக்கூடிய பொம்மை மாதிரிலாம் நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிறதுக்கு தயாராக இல்லை. எனக்கு அந்த கட்சி இந்த கட்சி அவர் இவர் அப்படின்னா தயவுசெய்து போயிடுவாங்க.
அப்படிப்பட்ட ஆட்கள் தேவை. இங்கே உட்கார வச்சு என்னடா இருபத்தாறில் இப்படி திட்டுறானுங்க, நான் திட்டலை, உங்களை புகழ சந்தோஷமாக சொல்கிறேன். உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் இருந்ததுன்னா உங்களுக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும், எம்பி சீட்டு கிடைக்கும், நான் மந்திரி ஆகிடுவேன். இதெல்லாம் பார்த்துட்டு வந்தவங்க நான். எல்லாத்தையும் பார்த்துட்டேன், மேலேருந்து கீழே வரைக்கும் பார்த்துட்டேன். என்ன கிடைக்குன்னு எங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் கொடுத்தது தான் அதிகம், லட்சக்கணக்கில் இழந்தது தான் மிச்சம். என்ன கிடைச்சதுன்னா அனுபவம் கிடைச்சது, இதை தவிர ஒன்றும் கிடையாது. ஆனால் இங்கே அது கிடையாது. இங்கே ஒவ்வொருத்தருமே ஒரு நல்ல தலைவர்களை உருவாக்குறதுக்கு நாங்கள் பாடுபடுறோம், பயன்படுத்துங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் பழைய மாதிரியே இருந்து அதே கான்செப்டில் அப்படியே இருக்கலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா, மாவட்ட தலைவர் தலைவர் அணுகிட்டு நான் இப்படி போன உடனே அவர் அப்படி தான் பேசின்னு இருப்பார், அவர் அப்படி தான் சொல்லிட்டு இருப்பார், தப்பாக நீங்கள் நினச்சி கால்குலேஷன் போட்டீங்கன்னா எனக்கு எந்த நஷ்டம் நஷ்டமும் கிடையாது. மாவட்ட தலைவரே ரெக்கமெண்ட் பண்ணாலும் நான் பண்ண மாட்டேன். உங்கள் இடத்துல டைரெக்டாக நான் இனிமேல் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவேன். யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி டைரெக்டாக நான் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவேன். மாவட்ட தலைவர் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுறார், நல்லதுக்காக தான் பண்ணுறார். அவர் எந்த கெடுதலும் பண்ணல உங்களுக்கு. நீங்கள் உழைப்பீங்கன்றதுக்காக தான் அவர் வேலையை செய்கிறார். அவரையே ஏமாற்றி, என்னையே ஏமாற்றி, அமைப்பையே ஏமாற்றி, உங்களையே ஏமாற்றி போதும். வருங்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டும் இல்லை, வரக்கூடிய காலம் முழுவதும் நமக்கு தான்.